அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற படம் நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். அதுவும் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு pan India animated movie Mahavatar Narasimha. அந்த படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க இருக்கிறோம். உண்மையாக நாராயணா நரசிம்மன்லாம் ஒன்று ஒன்று தான்னாலும் இதில் வந்து நரசிம்ம அவதாரத்தில் வர்ற நாராயணனை விஷ்ணு பகவானை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏன் அவர் நரசிம்ம அவதாரம் பூண்டார், ஏன் விஷ்ணு இப்படி வந்து நரசிம்ம அவதாரங்கிறது ரொம்ப கொடூரமானது, எதிர்பட ஆக்ரோஷம் அவ்வளோ சீக்கிரம் அடக்க முடியாது இல்லைங்களா? அது கிளைமாக்ஸில் தான் வருது. யாருக்காக அவர் நரசிம்ம அவதாரத்தில் காட்சியளித்தார் அப்படின்னா, பக்த பிரகலாதனோட அப்பாவை அழித்தொழிப்பு செய்யறதுக்காக தான் அவர் அப்படி ஒரு அவதாரம் எடுக்கிறாரு. ஏன் பக்த பிரகலாதன் விஷ்ணுவோட பக்தனாச்சு, அவங்க அப்பாவை ஏன் அழித்தொழிக்க போறாருன்னா உங்களுக்கும் புராணம் தெரியும். என்னால் நான் ஒரு பெப்போட சொல்கிறேன். அவங்க அப்பா பெரும் அரக்கன், இரு அரக்கர்கள் அண்ணன் தம்பி. அதில் ஒருத்தரை வந்து இந்திரனோ விஷ்ணு பகவானோ யாரோ ஒரு கடவுள் தீர்த்து கட்டிடுறாரு. நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, விஷ்ணு பகவான் தீர்த்து கட்டிடுறாரு. இந்திரன் இன்னொரு அரக்கனுடைய மனைவியை கை கரம் பிடிக்க நினைக்கிறாரு. ஒரு இந்திரன் பற்றி தெரியும்ல, சல்லாவிக்கிறதுல அவருக்கு இணை வேறு யாருமே கிடையாது. இதில் கடுப்பாக இருக்காப்புல நம்ம அந்த இன்னொரு அரக்கன். இப்போது அவனுக்கு விஷ்ணு வந்து விஷ்ணு மேலே ஏற்கனவே தன் சகோதரன் அழிச்சிட்டாருங்கிற கோபம், கூடவே இந்திரனை கண்டிக்கலைங்கிற கோபம், இதெல்லாம் இருக்குது. இப்போது இந்த இரண்ய கஷாப்பு அவன் தான் அவனுடைய அவன் தான் அந்த அரக்கன். அவன் வந்து தன் மனைவி கர்ப்பவதியாக இருக்காப்புல. அப்போ தன் தம்பியை அழித்தவர்களை அழிக்கிறதுக்கு புறப்படுறான். வேண்டாம் வேண்டான்னு கெஞ்சிரா. அதுக்கு வந்து கடும் தவம் இருந்து அவன் தம்பியை அழிக்கிறதுக்கு பிரம்மனை நோக்கியோ சிவனை நோக்கியோ தவம் இருக்கிறாப்புல. அந்த தவத்தில் அவன் மேலே புத்துலாம் ஏற்படுறது, அப்படியே வத்தி போயிடுறான். கடவுள் அவன் முன்னாடி காட்சி எடுத்து உனக்கு இன்னைக்கு விரும்புகிற வரத்தை வரத்தை தந்தோன்னே அந்த அரக்கர்கள் என்ன பண்ணுவாங்க, அடங்கி உடங்கி வரத்தை வாங்குவாங்க. அதுக்கப்புறம் தேவர்களையும் மனிதர்களையும் குன்று குவிக்கிறது தானே அவங்க வேலை ஆரம்பிக்கிறாப்புல. இந்திரன்லேருந்து எல்லா முப்பத்து முக்கோடி தேவர்களையும் தன்னுடைய அடிமையாக்க நினைக்கிறான். இதை பார்த்து விஷ்ணு பொறுமையாக இருக்கிறாரு. அவங்க வீட்டில் கேட்குறாங்க, எல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருக்கு, இல்லை அவனுக்கு நான் வேற ஒரு சம்பவம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவருடைய மனைவியை தூக்கிட்டு போய், கர்ப்பவதியாக நிற்கிற இருக்கிற மனைவியை தூக்கிட்டு போய் இவருடைய பிள்ளைக்கு விஷ்ணு புராணங்களை கேட்க வச்சு அவனை விஷ்ணுவோட அடிமையாகவே மாற்றி திருப்பி இவங்ககிட்ட அனுப்பி விடுறாரு. நாலஞ்சு வயசுல இவன் நான் தான் கடவுள், என்னதான் எல்லாரும் வணங்கணும் இரண்ய கசப்பு வந்து ராஜா, அரக்கர்களோட ராஜா சொல்றாரு. அவங்களோட குருகுலத்துலையும் அதுவே கல்வியா சொல்லப்படுது. ஆனால் இவரோட குழந்தை இளவரசன் இந்த பக்த பிரகலாதன் எல்லா பிள்ளைங்களையும் மாத்துறான், விஷ்ணு பக்தனா மாற்ற நினைக்கிறான். இது அவருடைய காதுக்கு வர்றப்போ வருத்தப்படுறாரு, கண்டிச்சு பார்க்குறாரு, தண்டிச்சு பார்க்குறாரு, ஒத்து வரல, தீர்த்து கட்ட சொல்லிடுறாப்புல. அரக்கர்கள் தானே, தீர்த்து கட்ட சொல்கிறாப்புல. அவனை தீர்த்து கட்ட பல்வேறு வழிகள். முதல்ல விலங்குகளை விட்டு பார்க்குறாங்க, அடுத்து அவனுடைய அடியாள் அரக்கர்களை விட்டு கொல்ல நினைக்கிறாங்க. எல்லாத்துலேருந்தும் விஷ்ணு பகவான் துணையோடு அவன் தப்பிச்சு வர்றான். ஒரு கட்டத்துக்கு மேலே நெருப்புல சிதையில அவன் அத்தகாரியோட உட்கார வைக்கிறாங்க. அத்தகாரிக்கு அப்படி ஒரு வரம். ஆனால் அந்த அத்தகாரிக்கு அவ தனியாக உட்காந்தா அழியாமல் வெளில வருவா. ஒரு குழந்தைய தூக்கிட்டு உட்காந்தாலும் அவளை அழிச்சு குழந்தைய விஷ்ணு கவர்ந்து பண்ணுறாரு. இப்படி போகுது கதை. கிளைமாக்ஸில் கடலில் தூக்கி போடுறாங்க. அங்கேருந்து மீண்டு வர்றாரு, மறண்டு போகிறாரு. இவனை வந்து யானையை விட்டு ரெண்டு யானையை விட்டு மிதிக்கிறதுக்கு மதம் கொண்ட யானைகளை இது பண்ணி ரெடி பண்ணுறாங்க. யானைகள் முதல்ல மிதிக்க ஓடி வர்ற யானை, அதுக்கப்புறம் அதை கட்டுப்படுத்துகிற பாகனங்களை தூக்கி போட்டு மிதிக்கி இந்த பிள்ளைய தூக்கி உச்சி மோகிறது. இதெல்லாம் பார்த்துட்டு என்னப்பா அப்படின்னா ஒத்துக்க மறுக்கிறாப்புல. இந்திரன், அசுரகுரு இந்திரன் அவங்க அப்பனுக்கு ஆலோசனை கூறிக்கிட்டு இருக்கிறாரு. அசுரகுரு சாரி சுக்கிரன் ஆலோசனை கூறிட்டு இருக்கிறாரு. இப்போது இந்த குழந்தை கொல்லப்பட்டதா இல்லை விஷ்ணு பகவான் இந்த குழந்தைக்காக அவதாரம் எடுத்து வந்து இந்த குழந்தைய விஷ்ணுவா காவந்து பண்ணிட்டு நரசிம்மனா அவதாரம் எடுத்து அவங்க அப்பானை அழித்து உழைத்தாரா இல்லை நல்ல விதமாக அட்வைஸ் பண்ணி அரக்கனை மாத்தினாரா அப்படிங்கிறது தாங்க இந்த கதையை காட்சிப்படுத்தல் விஷயத்தில் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. ஹரஹர வீரமல்லு கூட ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் தான். ஆனால் இந்த mahavatar நரசிம்மனுக்கு ஈக்குவலாக அந்த படத்தையே என்னால் ஒத்துக்க முடியல. மனிதர்கள் நடித்து அத்தனை கோடி பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது கிராஃபிக்ஸில் இந்த படத்தை hombale films உங்களுக்கு தெரியும், நம்ம கேஜிஎஃப்லாம் பண்ணாங்க அவங்க. அவ்வளோ பிரமாதமாக இந்த படத்தெல்லாம் இப்படி தான் எடுக்கணும். இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் கதையை ஹரஹர வீரமல்லு கூட இப்படி எடுத்துருக்கலாமே, டெப்டி சிஎம் அப்பப்போ ஏஎம் ஏஏல ஏயா காட்டுறீங்கிற அளவுக்கு இந்த படம் நம்மளை வந்து மெஸ்மரிசம் பண்ணிடுதுங்க. ஆமாம், இதில் வர கடவுள் கடவுள்லாம் சில இடங்கள்ல நம்மளே அறியாமல் கையெடுத்து ஸ்க்ரீனை கும்பிடுற அளவுக்கு கொண்டு போகுதுன்னா இந்த படம் எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இந்த படத்தை வந்து இந்த படத்தில் பாடல்கள்லாம் அவ்வளோ ஓம் நமோ நமோ நாராயணான்னு ஒரு பாட்டு, இந்த மாதிரி நல்ல நல்ல பாடல்கள்லாம் இருக்குது. பக்தி பாடல்கள் வேறு லெவலில் இருக்குது. mahavatar narsimhaவை கலை அண்ட் கான்செப்ட் கலீம் அப்படிங்கிற நிறுவனம், kleem productions, அந்த நிறுவனம் தான் தயாரிச்சிருக்குது இந்த படத்தை. ஆனால் இதை வழங்கி இருக்கிறது hombale films. அதே மாதிரி எழுத்து ஜெய்பூர்ணா தாஸ், படத்தொகுப்பு ashwin kumar, அஜய் வர்மா, இசை சாம் சிஎஸ், நம்மூர் மியூசிக் டைரக்டர் சாம் சிஎஸ். உண்மையாக அப்படி ஒரு பக்தி படத்துக்கு போட்டது அவருக்கு இன்னும் ஏழு ஜென்மங்களுக்கு புண்ணியம் உண்டு. அவ்வளோ பிரமாதமாக போட்டிருக்கிறாரு. தயாரிப்பாளர்கள் ஷில்பா தவன், குஷால் தேசாய், சைதன்யா தேசாய் எல்லாம் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை திரைக்கதை இயக்கம் பண்ணி ashwin kumar தான், இந்த படத்தொகுப்பாளர்கள் ஒருவராக இருந்த ashwin kumar தான் இயக்கியும் இருக்கிறார் திரைக்கதை எழுதி. இந்த படத்துக்கு பாடலாசிரியர் தி ஸ்லோகா அப்படிங்கிறது தான். ஸ்லோகாவிலேருந்து பல ஸ்லோகங்களை எடுத்து தான் பாட்டு பண்ணியிருக்காங்க. வேற லெவல். இணை தயாரிப்பாளர்கள் சுபாஷ் சந்திர தவான், துர்கா பொனுஜா பலுஜா. கூடுதல் திரைக்கதை வசனம் ashwin kumar அண்ட் ருத்ரா பி கோஷ். எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒளிக்கலவை கண்ணன் கண்பத், அன்னபூர்ணா ஸ்டுடியோஸ். தலைமை தொழில்நுட்ப அதிகாரி சமாய் மகஜன். இப்படி சிஜி மேற்பார்வை Maheshkumar Mandal, rendering partner X squad, rendering consultant Sahil Dhawan, S life X போலே Karan Arjun Singh, just polo art, இப்படி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. தமிழில் இந்த படத்தை கொடுத்ததுக்காக உண்மையாக இப்படி ஒரு படம் பார்க்க தவம் இருக்கணுங்க. முடிஞ்சால் அந்த படம் த்ரீ டிலையும் வெளியாக இருக்குது. அந்த படத்தை த்ரீ டியில் பாருங்கள். நாங்கள் டூ டியில் தான் பார்த்தோம், பத்திரிகையாளர்கள் டூ டியில் போட்டுக்கிட்டாங்க. எங்களுக்கு அதுவே த்ரீ டி எஃபெக்டில் இருந்தது. நீங்கள் த்ரீ டியில் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து நெகிழ்விக்கும் இந்த படம். உங்கள் முன்னாடி கடவுள் இப்படி வந்துட்டு போவார். கடவுள்கள் ஒரு கடவுள் இல்லைங்க, இந்திரன், தந்திரன், விஷ்ணு, இப்படி எல்லாரையுமே சிவன்லேருந்து பரம பரமசிவன் பார்வதியிலேருந்து அத்தனை கடவுள்களும் வந்து போவாங்க பாருங்கள். லட்சுமி, சரஸ்வதி எல்லாம். ஸோ இப்படி ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க. உண்மையாகவே mahavatar narsimha, அந்த நரசிம்மா அவதாரத்தை பார்க்க தயங்கிடாதீங்க. உண்மையாக அருமையான படம் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். mahavatar narsimha ரசிகர்கள் மகா அவதாரமாக அந்த படத்தை கொண்டாடணும்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.